வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். கனவுகளின் பலன்களை பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போவது இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இறந்து போன தாயோ அல்லது தந்தையோ கனவில் கண்டால் நமக்கு வர இருக்கும் ஆபத்தை சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆபத்துகளில் இருந்து காப்பாற்ற வந்ததாக நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தான் இறந்துவிட்டது போல் கனவு வந்தால் நன்மைகள் அதிகம் நடக்கும் என்று கூறப்படுகிறது. வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். இறந்தவர்கள் கனவில் வந்து நம்மை ஆசிர்வதிப்பது போல் கனவு கண்டால் எல்லா விதமான நன்மையும் ஏற்படும் என்று அர்த்தமாக கொள்ள வேண்டும். நமக்கு வேண்டப்பட்ட யாராவது இறந்து விடுவது போல் கனவு வந்தால் துன்பத்திலிருந்து விலகப் போகிறோம் என்று அர்த்தமாக கூறப்படுகிறது. இறந்து போனவர்கள் உங்களிடம் பேசுவது போல் கனவு வந்தால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்பதை குறிக்கிறது. நாமே இறந்து விடுவது போல் கனவு வந்தால் நம்முடைய ஆயுள் கூடும் என்றும் கூறப்படுகிறது. இறந்து போனவர்களை யாராவது இருந்தாலும் யாராக இருந்தாலும் தூக்கி செல்வது போல் கனவு வந்தால் நன்மை உண்டு என்று குறிக்கப்படுகிறது. இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தியும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்றும் அர்த்தமாக கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.